ரியலி கடவுள் உங்களை ரொம்ப சோதிச்சிட்டார்.
தருண் சார், எனக்காவது பணம் இல்லாதது தான் ப்ராப்ளம். ஆனால் உங்களுக்கு அந்த பணமே ப்ராப்ளமாக இருந்திருக்கு.
ஹலோ. ஐயோ, என்னடா சொல்கிற? சரி, நீ கடைக்கு வந்து சேரு.
என்னாச்சுண்ணே, இது பிரச்சனையா?
அதை விடுமணி, வர பஸ் ஸ்டாப்பில் என்ன இறக்கி விட்டுரு.
என்னாச்சு செந்தில், திடீர்னு பாதி வழியில இறங்கணும்னு சொல்ற? ஏதாவது பிரச்சனையா? சும்மா சொல்லப்பா, எங்க எல்லாரையும் உன் ஃப்ரெண்டா நினைச்சுக்கோ.
தம்பி, லோன்லாம் கொடுப்பீங்களா?
ஆமாம் சார், அதான் எங்களோட வேலையே.
எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
டீ சொல்லாங்களா?
தம்பி, எனக்கு டீ எல்லாம் வேணாம்ப்பா.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை சார். ரெண்டு டீனா. உங்களுக்கு எவ்வளோ சார் பணம் தேவைப்படுது? ம், செந்தில் மகன் கடை நம்மள்தா. உங்களுக்கு எவ்வளோ லோன் வேணும்? ரெண்டு லட்சமா மூணு லட்சமா?
ம், ஒரு பத்தாயிரம் போதும்ப்பா.
பத்தாயிரமா? பத்தாயிரத்தை வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
விவசாயம் பண்ணப்பா.
என்னது விவசாயமா?
ம்
அண்ணா டீ கேன்சல். உன்னையெல்லாம் பார்க்கும்போது தெரியும்யா பஞ்சத்தில் அடிப்பட்ட மாதிரி இருக்கேன்னு. அப்போவே நினச்சேன் நீ ஒரு விவசாயியாக தான் இருப்பேன்னு. போயா மெக்கானிக் கடையை பார்த்து ஏமாந்துட்டேனே. ஆளும்.
யார்ப்பா அவன்?
தம்பி லோன் வேணுமான்னு கேட்டுச்சுப்பா. நாளைக்கு விதை நெல் வாங்க ஒரு பத்தாயிரரூவா லோன் கேட்டேன்ப்பா. ஒரு டீ கடைக்காரனை நம்பி வழியை போய் லோன் வேணுமான்னு கேட்குறான். ஒரு சாப்பாடு போடுற விவசாயி வழியை போய் கேட்டாலும் லோன் தரமாட்டேங்கிறான்ப்பா.
<laughs> எப்படி தருவான்? அந்த டீ கடைக்காரனுக்கு லோன் கொடுத்தா அவன் டீ விற்றா அது லோன் அடிச்சிருவான். நீயே சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்க, நீ எப்படி லோன் அடிப்ப?
எல்லாரும் எங்களை இப்படி ஒதுக்கிட்டா நாங்கள் எப்படியா முன்னேறுறது? நாங்கள் மக்களுக்கு சாப்பாடு போடுறத தவிர வேறு என்னையா பாவம் செஞ்சோம்?
சரி சரி, நீ வந்த விஷயத்த சொல்லு.
ஒரு பத்தாயிரரூபா கொடுப்பா, விதை நெல் வாங்கணும். சீக்கிரமே திருப்பி கொடுத்துட்றேன்.
நீ திருப்பி கொடுத்து கிழிச்ச புடி.
சரி வரேன்ப்பா,
இந்த விவசாயம் பண்ணுறேன்னு என் காசை ஃபுல்லாக அழி.
உடம்பு பார்த்துக்க.
என்னண்ணா அப்பா வந்துட்டு போகிற மாதிரி இருக்கு, என்ன விஷயமா?
ஆமாம் தம்பி, அதே விவசாயம் பண்ணோன்னு தான் வாங்கிட்டு வந்துட்டியா? சரி, வச்சுட்டு கிளம்பு.
வாங்கிட்டு வந்தாச்சுண்ணா. ஓகேண்ணா.